ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். திருமலை அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமி இயற்றி அருளிய உரையுடன் ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி. அனிஷம் பஜதாமனன்ய பாஜாம் சரணாம்போருஹமாதரேன பும்சாம் விதரன்னிபிருதம் விபூதிமிஷ்டாம் ஜய ராமானுஜரங்கதாம்னி நித்யம். பொழிப்புரை. எம்பெருமானாரே, உமது திருவடி தாமரையை அன்போடு எப்போதும் ஆசிரயித்திருக்கின்ற அனன்ய கதிகளான அடியார்களுக்கு எந்த விபூதி இஷ்டமோ அந்த விபூதியை திண்ணமாக அளித்து கொண்டு திருவரங்கம் பெரிய கோயிலிலே எஞ்ஞான்றும் வாழக்கடவீர். விளக்க உரை. மதுர கவிகள் தேவுமற்றறியேன் என்று சொல்லி வேறொரு தெய்வமறியாதே ஆழ்வாரையே பற்றியிருந்தா போலே சுவாமின் தேவரீரை இடைவிடாது அன்போடு அடிபணிந்திருக்கும் அடியவர்கட்கு பொன்னுலகாளீரோ என்றா போலே திருஷ்டாதிருஷ்டங்களில் எதை வேண்டினாலும் அதை அளித்து கொண்டு தென் திருவரங்கத்திலே பல்லாண்டு பல்லாண்டாக எழுந்தருளியிருக்க வேணும் என்று மங்களாசாசனம் செய்தார் ஆயிற்று. மோக்ஷ பிரதத்துவம் என்பது எம்பெருமான் ஒருவனுக்கே அசாதாரண லட்சணமாயிருக்க இங்கனே சொல்லலாமோ? நித்திய விபூதி செல்வத்தை சுவாமி அளிக்க வல்லவரோவென்று சங்கிக்க வேண்டாம். தத்தேரங்கி நிஜமபி பதம் தேசி காத்தேச காங்ஷி என்று ஞாச திலகத்திலே தேசிகன் பணித்தபடியே சுவாமியின் நியமனம் இருந்தாலொழிய எம்பெருமான் தானும் முக்தி அளிக்க வல்லவன் அல்லனே. தாபயித்ருத்வமும் தாத்ருத்வ பிரயாயமாக கொல்லப்படுவதுண்டே. அதனால் சுவாமியையே முக்தி பிரதராக சொல்லத் தகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.